ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
ஃபர்ஸ்ட் ஹோம் மினிஸ்டர் சொல்றாரு. இது வந்து ஆக்சிடென்ட், இது யாரும் பொறுப்பேற்க முடியாது. டாடா நிறுவனம் 1 கோடி கொடுத்தான், இழந்த உன் வீட்டுல ஒரு ஆள், அமித்ஷா வீட்டுல ஒரு ஆள் இறந்தா அந்த 1 கோடி வாங்கிட்டு பள்ளி லிப்பியா? மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தி ஜெய்ஸ்வால் பேசினார் பாத்தீங்கல்ல, சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க மனுஷன். இதெல்லாம் எதனால வந்ததுன்னா உயிர்களின் மீது அக்கறை இல்லாத ஒரு கொடூர ஆட்சி, 11 ஆண்டு கால ஆட்சி இந்த ஆட்சி. உங்களுக்கு உண்மையிலே தேசப்பட்டு இருந்தா இந்த கேள்வி தான் கேட்பீங்க, யாரா பொறுப்பு, எவனே ஒருத்தன் ராஜினாமா பண்ண சொல்றா.
பிரைம் மினிஸ்டர் நேரடியாக சம்பவ இடத்திற்கு போய் பார்வையிடுறாரு.
போய் பார்த்து புகைப்படத்தை பார்த்து அவ்வளவு ஏன் உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட போறாரு ரயில்வே மினிஸ்டர் நரேந்திர மோடி இந்நேரம் ராஜினாமா பண்ணிருக்கணுங்கிறார். பியூர் RSS காரர் சொல்றார், இந்நேரம் ஹோம் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணிருக்கணுங்கிறார். அரசுடைமையாக இருந்தால் அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். இன்னைக்கு என்ன சொல்றான், போய் டாடா போய் கேள்வி கேள்றான்றான். டாட்டாவை நான் போய் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அந்த டாட்டாக்கு வித்த உன்னை கேள்வி கேட்கணும்ல, ஏன்டா வித்தன்னு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திரு அலீம் Albuhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப ஒரு துயரகரமான சம்பவம். Gujarat அகமதாபாத்தில் நடந்த plane crash. 150க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்காங்க, மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இப்போது அரசு சார்பில் பிரைம் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர் எல்லாருமே சம்பவ இடத்துக்கு போய் பார்வையிடுறாங்க. இப்போ அமித்ஷா ஒரு விஷயம் சொல்கிறாரு, இது ஒரு விபத்து, விபத்துகள் தவிர்க்க முடியாதது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. நம்ம இது எப்படி எடுத்துக்கிறது? இன்னொரு பக்கம் சம்பந்தப்பட்ட டாடா நிறுவனம் நாங்கள் வந்து 1 கோடி ரூபா உயிரிழந்த ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துறோம் அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஒரு ஹோம் மினிஸ்டர் இப்படி ஒரு கருத்தை சொல்வது இழந்தவர்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? நம்ம வீட்டில் இப்படி இறந்துருந்தாங்கன்னா நீங்கள் 3 கேள்வி நான் கேட்க விரும்புகிறேன். ஒன்று, அவர் வீட்டில் இப்படி ஒரு இறப்பு ஏற்பட்டிருந்தால் இப்படி ஒரு பொறுப்பற்ற பதிலே சொல்வாரா? அது உண்மைதான் என்றாலும் கூட அந்தந்த இடத்துல சொல்லலாமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அது ஒரு சாதாரண விபத்து தான் என்றாலும் அது அந்த இடத்துல, ஏன்னா பதறிக்கிட்டு போய் அக்கௌண்டபிலிட்டி தான் இவர்களுக்கு பிரச்சனையே. யாராவது அக்கௌண்டபிலிட்டி கொஸ்டின் கேட்டுற போகிறாங்க, இது யார் பொறுப்புன்னு கேட்டுற போகிறாங்க, அந்த பயம்தான் அவங்களுக்கு. ஒன்று, இது முதல் கேள்வி. இரண்டாவது, இது நடந்தது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தால் இதே அமித்ஷா இப்படி பேசுவாரா? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது ஒரு முக்கியமான கேள்வி, இந்த நாட்டில் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஓட்டிய பைலட்டோ அல்லது கோ பைலட்டோ யாராவது முஸ்லீமாக இருந்திருந்தால் இந்த பதிலை இப்படி சொல்லுவாரா? இதுதான் நான் வந்து இந்த தேசத்துக்கே இந்த கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். அது எப்படி அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் தப்பிச்சிடுறீங்க? ப்ரைவேடைசேஷன் நீங்கள் பண்ணலையா?
நீங்கள் தானே அதை தனியாருக்கு எடுத்து கொடுத்தீங்க. தலைவர் ராகுல் காந்தி இதை ஆரம்பத்துலேருந்தே எதிர்த்துட்டு இருக்கிறார். டாட்டாவுக்கு கொடுத்ததை, இந்த நிறுவனத்தை டாட்டாவுக்கு கொடுத்ததை, இப்போ எனக்கு ஒன்றுமே புரியல. ஒருத்தன் ரைட் விங் எக்ஸ்யூசர் வந்து ஒருத்தன் போடுறான், ஏய் அறிவு கிடந்தனா பேசாதீங்கடா, அது வந்து இதுக்கு பொறுப்பு வந்து டாட்டா தான் இருக்கணும். ஏன்டா நிறுவனத்தை தூக்கிட்டு போய் அங்கே கொடுத்துட்டீங்க, இது அதனால தானே நடந்துச்சுன்னு நம்ம கொஸ்டின் கேட்போம். அப்போ இந்த நாட்டில் பாருங்க, வரியை நிதி அமைச்சரால் கட்டுப்படுத்த முடியாது, மணிப்பூர் வயலன்ஸை உள்துறை அமைச்சரால் கட்டுப்படுத்த முடியாது, பகல்காம் அட்டாக்கை பாதுகாப்புத்துறை அமைச்சரால் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு ட்ரெயின் டீரைல் ஆகி விழுந்துட்டு இருக்கு, இன்னைக்கு நேற்று விழுந்திருக்கு, முந்தா நேற்று விழுந்திருக்கு மகாராஷ்டிராவில், தொடர்ந்து ஆகிக்கிட்டே இருக்கு. ஒட்டு மொத்தமாக கவாச் வந்து 2% ரயில் தான் இந்த இது வரைக்கும் போட்டிருக்கு. அப்போ ஒரு தடம் புரள்வது, தொடர்வண்டிகள் தடம் புரள்வதை ஒரு ரயில்வே மினிஸ்டரால பொறுப்பேற்க முடியாது. இப்போ இது அரசு எதற்கு? யாரும் காரணம் காட்ட முடியாது. நீ ஏன் பதறிக்கிட்டு வளர்ற? யாரும் காரணம் காட்ட முடியாது, யாரையும் காரணம் காட்ட முடியாது, யாரையும் காரணம் காட்ட முடியாது என்றால், இப்போ இந்த நடந்ததுல ஒரு வேதனையிலும் அக்கௌண்டபிலிட்டி விஷயத்துல ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, இதில் இறந்தது 50க்கும் மேற்பட்டவர்கள் பிரிட்டனை சார்ந்தவர்கள். அதனால இப்போ வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீமை யூகேவும் போடுது, யுஎஸ் டீமும் ஜாயின் பண்றாங்க. அப்போ குறைந்தபட்சம் இது எப்படிப்பட்ட கோளாறு, இந்த கோளாறை எப்படி தீர்த்திருக்கலாம். இங்க இருக்கிறவன் எவனாவது பேசுனா ரொம்ப லாவகமா தேசமே வேதனையில் இருக்குது, தேச விரோதமா பேசுறானுங்க. ஏண்டா ஒரு வேதனை வந்து வேதனைக்காக வருத்தப்படுவதை விட மீண்டும் ஒரு வேதனை நடக்கக்கூடாது என்றால் இந்த வேதனைக்கு யார் காரணம் என்பதை ஆய்வு செய்வதுதான் முறை. அதுக்கு பேர் தான் அக்கௌண்டபிலிட்டின்னு வச்சிருக்கிறோம். தொடர்ந்து ரயில்கள் சரிவதாக இருந்தாலும், உயிர்கள் பறிப்போவதாக இருந்தாலும், மக்களுக்கு மத்தியில கலவரங்கள் நிகழ்வதாக இருந்தாலும், இருகுழுக்கள் அடித்துக் கொள்வதாக இருந்தாலும், வெளிநாட்டிலிருந்து நம்ம மீது தாக்குதல் வருவதாக இருந்தாலும், எதற்குமே நாங்கள் எதுக்குமே பொறுப்பு இல்லைங்கிறானுங்க. அப்ப இந்த ஒரு மிகப்பெரிய சோகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் இந்த ஒரு disaster, entire Narendra Modi's government is a disaster. கடந்த 11 ஆண்டு கால மிக கொடுமையான வேதனையை நாம் இந்த தேசத்தில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன பெரிய வேதனை அப்படின்னா, நீங்க கூட கேட்கலாம், என்ன வேதனை? பொருளாதாரத்தினுடைய இன்ஃபிளேஷன் ஆயிருச்சு, அது வேதனைன்னு சொல்ல வர்றேன்னா, அது வேதனையாக இருந்தாலும் நான் சொல்ல வேற வேதனை அது இல்லை. தேச பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக நிற்கிறது, உள்ள பூந்து தீவிரவாதிகள் தாக்கிட்டு போறான், எவன் தாக்குனாலும் கூட அந்த நாட்டை தெரியல, அந்த அக்கௌண்டபிலிட்டி அந்த இதை சொல்லல, நடந்த சம்பவத்தை பத்தி நான் வேதனைன்னு சொல்ல வரல, அதுவும் வேதனை தான், அதையும் சொல்ல வரல. ஒரு ஹைவே போட்டு போறான், ஒரு ஏர்போர்ட்டை கட்டிட்டு போறான், இடிஞ்சு தபால் தபால்னு உழுவுது, அது வேதனை நான் சொல்ல வரல. இது எல்லாம் நடக்குது, இதுக்கெல்லாம் அரசுல யாருமே பொறுப்பு இல்லைங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கானுங்க பாருங்க, சுத்திக்கிட்டு இருக்கானுங்க பாருங்க, அந்த வேதனையை சொல்றேன்.
இல்லை, இன்னைக்கு கூட பிரைம் மினிஸ்டர் நேரடியாக சம்பவ இடத்திற்கு போய் பார்வையிடுறாரு, புகைப்படங்கள் நம்ம பார்க்கிறோம்.
அந்த மாதிரி எடுத்துக்கிறப்போ
போய் பார்த்து புகைப்படத்தை பார்த்து அவ்வளோ ஏன் உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட போறாரு ரயில்வே மினிஸ்டரு, நம்ம அந்த ஆந்திராக்காரரு ரயில்வே மினிஸ்டர் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுக்கிட்டு அதை போய், அதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் இருக்குது. இந்த ராம் அப்படின்னு MNK அப்படின்னு இருக்காரு பாரு, அவரு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு, இதெல்லாம் யாரை பார்த்து இவங்க கற்றுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்படி போறது, ஒரு சோகமான மியூசிக் போட்டு போறது, ஏங்க இவ்வளோ பேர்? நான் தான் கேட்குறேன். இப்போ நீங்கள் சொல்றீங்களே, பகல்காம் அட்டாக் நடந்துச்சு, இந்த பூஞ்செல்லாம் நடந்துச்சு, மக்கள் என்ன எதிர் தாக்குதல் நடந்துச்சு, மோடி போனாராங்க?
பிரைம் மினிஸ்டர் அங்க போறாருன்னா அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும்.
ஏன் எதிர்கட்சி தலைவர் போறாரு? பிரைம் மினிஸ்டருக்கு சற்றும் நிகர் குறைவில்லாத ஒரு தலைவர், இவருக்கு என்ன ஆச்சு? இவங்க கட்சிக்கு என்ன ஆச்சு? தன் குடும்பத்தில் 2 பேரை தீவிரவாத தாக்குதல் இழந்த ஒரு தலைவர், இன்னும் வந்து அதே அச்சுறுத்தல் தொடர்ந்து இருந்து கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர், ஒரு குடும்பத்தில் ஒரே குடும்பத்தில் 3 பேருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய காரணத்தினால் பாதுகாப்பு பெறப்பட்டிருக்கக்கூடிய 3 பேர் கொண்ட குடும்பம் அங்கிருந்து போறாரு. இவங்க பார்க்க அப்போ ஒரு Gujarat ல இப்படி நடந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு இது சம்பந்தப்பட்ட ஏவியேஷன் மினிஸ்டர் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுக்கிட்டு போறாரு. மியூசிக்கை போட்டுக்கிட்டு அப்படியே மக்கள்கிட்ட அப்படியே கையெல்லாம் மடிச்சு விட்டுக்கிட்டு, பொறுப்பேற்பீர்களா இல்லையா? எப்ப ராஜினாமா பண்ணுவாரு? நீங்க பார்த்திருக்கீங்களா இது வரைக்கும் யாராவது இந்த ஆட்சியில்? நம்ம ஏற்கனவே பகல்காம் அட்டாக் பத்தி பேசணும். அப்ப நான் சொன்னேன், இது அட்டாக்னா பொறுப்பேறுங்க, யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுத்துக்குங்க. இன்னும் எத்தனை உயிர்களை காவு வாங்க போறீங்க? Give me 50 days, burn me alive if I am wrong என்று. அதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், 50 நாள்ல நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன முடிவு வேணாலும் எடுங்க, நான் எடுத்து ஏத்துக்கிறேன்னாரு. அதுக்கான காரணம் என்ன சொன்னாரு? டிமானிட்டைசேஷன் நடந்துச்சுன்னு சொன்னா கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டுரும், இந்த தேசத்துக்கு எதிரான சக்திகளுக்கு பணம் போவாது, அதன் மூலமா தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டுரும், அப்படி இப்படின்னு புலிக்கதெல்லாம் சொன்னாரு. அந்த அக்கௌண்டபிலிட்டி மோடி ஏற்றாரா? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை பற்றி நிர்மலா சீதாராமன் பேசியது யாரும் மறக்க முடியாது. 60 ரூபாய் ஏறிச்சு, 60 ரூபாய் ஏறிச்சுன்னு இன்னைக்கு 85 ரூபாய் கடந்து போயிருக்குது. இதுக்கான அக்கௌண்டபிலிட்டி நிர்மலா சீதாராமன் ஏற்பாரா? யாருங்க பொறுப்பேற்பது? இந்த வேதனைகள் தொடர்ந்து நடப்பதற்கு நான் தான் தீர்வுக்கு வர்றேன். இந்த வேதனைகள் இந்த தேசத்தில் தொடர்ந்து நடப்பதற்கு காரணமே ஒருவர் கூட பாஜகவிலிருந்து பொறுப்பேற்காமல் இருப்பதுதான். இதுக்கு நாங்க பொறுப்பேற்கிறோம். டாடா நிறுவனம் 1 கோடி கொடுத்தான், இழந்த உன் வீட்டுல ஒரு ஆள், அமித்ஷா வீட்டுல ஒரு ஆள் இறந்தா அந்த 1 கோடி வாங்கிட்டு பள்ளி லிப்பியா? இதுக்கு யாரும் பொறுப்பேற்க முடியாது. யாரும் முதல்ல பாருங்க, பதறிட்டு அதான் பேசுறானுங்க. ஃபர்ஸ்ட் பதறிட்டு அதான் பேசுறானுங்க. இது பொறுப்பு, அதை பேசாத, எங்க நடந்துச்சு ஆய்வு பண்ணு, யாரை பிடிக்கணும், லெஃப்ட் ரைட் வாங்கு, நீக்கு, பொறுப்புல இருந்து நீக்கு, ஏவியேஷன் மினிஸ்டர் பொறுப்புல இருந்து நீக்கு. நான் சொல்றேன் இதை நான் சொல்றேன்னா, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு அவங்க கட்சியில இருந்துகிட்டு, லூஸ்தனமா எதையாவது உலகிட்டே இருப்பாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்க கட்சிக்குள்ள இருந்துகிட்டே ஒரு ஆள் பேசிட்டு இருக்காரு, நரேந்திர மோடி இந்நேரம் ராஜினாமா பண்ணிருக்கணுங்கிறார். நான் சொல்றேன்னா பிஜேபி காரர் சொல்றாரு, பியூர் RSS காரர் சொல்றார், இந்நேரம் ஹோம் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணிருக்கணுங்கிறார். எப்படிங்க கொத்து கொத்தாக தேசத்தில் உயிர் பறி போய் கொண்டிருக்கிறது. 1 2 இல்ல, டிமானிட்டைசேஷன் கொத்து கொத்தாக உயிர்கள் பறி போன காலம் உண்டா இல்லையா?
விவசாயிகள் போராட்டம், கொத்து கொத்தாக உயிர்கள் பறிபோனது. கொரோனா மிஸ்மேனேஜ்மெண்ட், கொத்து கொத்தாக கங்கை நதி கரைகளிலே எரிந்து கொண்டிருந்த பிணங்களுடைய அந்த ட்ரோன் கவரேஜ் பார்த்திருப்பீங்கல்ல, ஏரியல் வியூல. யார் பொறுப்பு? யாராவது பொறுப்பேத்தாங்களா? பகல்காம் அட்டாக் யாராவது பொறுப்பேத்தாங்களா? புல்வாமா தாக்குதல் யாராவது பொறுப்பேற்றாங்களா? இவ்வளவு உயிர்கள் கொத்து கொத்தாக இந்த தேசத்தில் உயிர்களுக்கு மதிப்பே இல்லாத ஒரு நிலையில் இந்த தேசம் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் போதும் ஃபர்ஸ்ட் ஹோம் மினிஸ்டர் சொல்றாரு, இது வந்து ஆக்சிடென்ட், இது யாரும் பொறுப்பேற்க முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு கல்லஞ்சம் இருந்தா இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு மனசு வரும். இது வரைக்கும் நான் தான் சொல்றேன், ஒரு பெரிய பகல்காம் அட்டாக் நடக்குது, இரு பக்கமும் தாக்குதல் நடக்குது. நம்முடைய நாட்டுல, நம்முடைய இந்திய தேசத்துக்கு எல்லைக்குள்ளே மக்கள் பாதிக்கப்படுறாங்க. போய் என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நாதி இல்லை அந்த மக்களை. தலைவர் ராகுல் காந்தி தான் போய் விசாரிக்கிறார். மணிப்பூர் மக்கள் கொத்து கொத்தாக மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், யாராவது போய் பொறுப்பேற்றாங்களா? ஒரு முதல்வர் எப்ப ராஜினாமா பண்றாரு? இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே மணிப்பூர் தொடர்ந்து கலவரங்கள் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தாலும், உள்ள அவர்கள் உட்கட்டமைக்குள் உள்ள வந்து உள்நாட்டு போர் மாதிரி நடந்துகிட்டே இருந்தாலும், this is the first time Biren Singh is the architect behind ethnic cleansing. ஒரு முதல்வர் தான் இந்த இன அழிப்புக்கு பின்னால் இருந்து செயல்படுகிறார் என்று சொல்வதற்கான வரலாற்றை முதல் முதல் படைத்தது பாஜகவுடைய அரசு. நான் வந்த நார்த் ஈஸ்ட் ரீஜன்ல மிகப்பெரிய அமைதி ஏற்படுத்திடுவேன் வாக்குறுதி கொடுத்தாரே, அக்கௌண்டபிலிட்டி யார் ஏற்றா? இத்தனைக்கும் இந்த கலவரங்கள், இந்த பிரச்சனை நடப்பதற்கு இவர்கள் தான் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல பொறுப்பேற்று இருந்தா என்ன நடந்திருக்கும்?
ஆனா அடுத்த ஒரு பாதிப்பு நம்ம பார்க்கலாம்ல. நான் உயிர் நானே மேஜிக்கா பண்ண முடியுங்கிறேன், பொறுப்பேத்த போன உயிர் திரும்ப வருங்கிறேன்னா. நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறேன், நீங்க என்ன பொறுப்பேத்தா என்ன நடக்கும்னு கேக்குறீங்க. நாளைக்கே இன்னொரு plane crash ஆச்சு, அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்போ ஒரு 200 பேர் செத்தாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க? இந்த தேசத்தின் மீது அக்கறை இருக்கும் ஒவ்வொருவனுடைய குரலாக தான் நான் பேசுறேன். உங்களுக்கு உண்மையிலே தேசப்பட்டு இருந்தா இந்த கேள்வி தான் கேட்பீங்க, யாரா பொறுப்பு? எவனாவது ராஜினாமா பண்ண சொல்றா, எவனாவது நீதி விசாரணை உட்படுத்து. சரி, நான் ஒண்ணு கேட்கறேன். இப்ப இந்தியாவிலே உலகத்திலேயே மிகச்சிறந்த ஏர்லைன்ஸ் ஏவியேஷன் வச்சிருக்கிறது இந்த தேசம் தான் அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? பாஜக காரர், ஒரு பாஜக காரரை நீங்க என்ன பண்ணுவீங்க கேட்கறேன். ஒரு பாஜக காரர் நீங்க உலகத்திலேயே மிகச்சிறந்த விமான சேவை வச்சிருக்கிறது நீங்க தான் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அந்த கிரெடிட் யாருக்கு போகும்? உங்களுக்கு தானே போவோம். அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பாதிப்பும் ஒரு இழப்பும் வந்துன்னா யார் பொறுப்பு இருக்கணும்? அதுல மட்டும் எடுத்துக்குவீங்க, இதுல மட்டும் எடுக்க மாட்டீங்களா? யார் மீதான் ஒரு நீதி விசாரணை நடத்துங்க. அப்போ ஒரு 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 இப்ப இதுல என்ன நடக்குது? ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போடுறாரு, Ahmedabad air crash is heart breaking, the pain and anxiety the families are undergoing, இதெல்லாம் வந்து என்னால் தாங்க முடியல அப்படின்னு போடுறாரு. அதுக்கு கீழே ஒருத்தன் கமெண்ட்ல வந்து போடுறான், அனுபவ் குப்தா அப்படின்னு ஒருத்தன் போடுறான், தூபி போட்கர் ஜாத்தா உசிமேஹி மர்ஜாத்தா தூபி அப்படின்னு போடுறான். நீனும் அதே ஏர்போர்ட்ல ஏர் ஃப்ளைட்ல போயிருந்து இறந்தா நல்லா இருந்திருக்கும்னு போடுறான். பாஜக காரன். இதெல்லாம் ஏன் உயிர்களுக்கெல்லாம் அவனுக்கு மரியாதை கிடையாதுங்க. இதை நீங்க இப்போ பாருங்க, இந்த ட்வீட் இப்போ ஃபுல்லா அவ்வளோ பேர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
இப்படித்தான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. உயிர்களின் மீது மதிப்பில்லாத அக்கிரமக்காரர்களை, அயோக்கியர்களை. மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தி ஜெய்ஸ்வால் பேசினார் பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க மனுஷன். இதெல்லாம் எதனால வந்ததுன்னா, உயிர்களின் மீது அக்கறை இல்லாத ஒரு கொடூர ஆட்சி, 11 ஆண்டு கால ஆட்சி இந்த ஆட்சி. உயிர்களின் மீது அக்கறை இல்லாத மனித உயிர்கள் செத்து போனால் சிம்பிளா தேசப்பட்டு இருந்தா அமைதியாரி, தேசப்பட்டு இருக்கிறவன் அமைதியா இருக்க மாட்டான், கேட்பான் கேள்வி, எப்படா நடந்துச்சு இதுன்னு. இது ஒரு வேதனை நடந்திருக்கு, இதனால அரசியல், இது அரசியலா? இதுதான் கேள்வி. இதை கேட்கறதுக்கு எந்த கட்சியில நீங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய ஸ்போக்ஸ் பர்சன் எப்படிங்க சிரிக்க முடியும் உங்களால? நீங்க ஒரு குறைந்தபட்ச அரசியலுக்காகவாவது உங்க முகத்துல வந்து அந்த சிரிப்பு வரக்கூடாது. குறைந்தபட்ச அரசியல். இப்ப நான் இன்னொரு கொஸ்டின், உங்க வீட்டுல ஒரு ஆள் செத்து இருந்தா உங்களால சிரிக்க முடியுமா? அப்ப உங்களுக்கு உள் உணர்வுல உங்களுக்கு அந்த உணர்வு இல்லைன்னு தானே அர்த்தம். செத்ததுல உங்க குடும்பத்தால இருந்தா சிரிப்பீங்களா? முடியாதுல்ல, இயற்கையாவே முடியாதுல்ல உங்களால. அப்ப அதை மீறியும் உன்னால அங்க நின்று சிரிச்சுக்கிட்டு பேச முடியுது, ஒரு நாலு ஸ்மைலிங் கொடுக்க முடியுது அப்படின்னா, இப்போ ஜெயலலிதா இறந்தோடனே பன்னீர்செல்வத்திலிருந்து எல்லாருமே வந்து பொறுப்பேற்றுக்கும் போது எவனாவது உள்ளத்தால் அழுதுருப்பான்னு நினைக்கிறீங்களா? ஆனா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக என்ன பண்ணானுங்க எல்லாரும், தெய்வத்தாய் அம்மா அப்படின்னு கண்ணா துடைச்சிக்கிட்டானுங்க. ஏன்னா மக்கள் அதை எதிர்பார்ப்பாங்க, என்னன்னா ஒரு அம்மா இறந்துருக்கிறாங்க, ஒரு உயிர் இவ்வளவு பேர் தலைவர் போயிருக்கிறாங்கன்னு. அப்ப இந்த அடிப்படை கூட தெரியலையா உங்களுக்கு? அட்லீஸ்ட்ல இப்படி ஒரு இப்படிதான் நடந்துக்கணும்னு கூட தெரியலையா? இன்னைக்கு இந்தியா முழுக்க அது மிகப்பெரிய கண்டனத்தை உருவாக்கி இருக்கிறது. அப்போ 2021 தான் ஏர் இந்தியா வந்து டாட்டாவுக்கு 18,000 கோடிக்கு வந்து வித்தார்கள். 2021 வித்தாங்க. இப்போ இது வித்தது தான் இதுக்கான காரணம் அப்படின்னு யாராவது பேசுவாங்களா?
இல்ல, பிரைவேடைசேஷன் தான் பிரச்சனையா? மற்ற நாடுகள் வந்து அப்படி நடத்துறது இல்லையா?
எந்த நாடுன்னு சொல்லுங்க பார்ப்போம். நாம வந்து வியந்து வாக்கக்கூடிய எந்த நாட்டிலும் எல்லா எமிரேட்ஸ் இருக்குது, UAE இது, கத்தார் ஏர்வேஸ் இருக்குது, அந்த கவர்மெண்ட் இது, பிரிட்டிஷ் ஏர்வேஸ் இருக்குது, அந்த கவர்மெண்ட் இது. எந்தெந்த நாடுகளில் எல்லாம் சிறப்பாக இல்லைன்னு சொல்ல வரல, பிரைவேட் இல்லைன்னு சொல்ல வரல, எந்தெந்த நாடுகளில் எல்லாம் சிறப்பாக செயல்படுகிறதோ அந்த நாடுகள் எல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டது தான். அதெல்லாம் இதெல்லாம் அரசுடைமை ஆக்குறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? அதுதாங்க இந்த பாயிண்ட் திரும்ப வர்றேன். நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு இப்படி போய் இப்படி திரும்பி வர்றீங்க. அரசுடைமையாக இருந்தால் அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். இன்னைக்கு என்ன சொல்றான்? இப்ப டாட்டாவை போய் கேள்வி கேள்றான்றான். டாட்டாவை நான் போய் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அந்த டாட்டாக்கு வித்த உன்னை கேள்வி கேட்கணும்ல, ஏன்டா வித்தன்னு. அப்ப எனக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன அனுபவமும் இதுல இருக்குது. எனக்கு ஏற்பட்ட இதே வந்து நான் இப்போ சமீபத்தில் வந்து துபாயிலேருந்து இங்கே வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன அனுபவத்தை சொல்றேன். நான் வந்து இண்டிகோவில் வந்துட்டு இருக்கேன். அதுக்கான வழக்கும் நான் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் கன்சியூமரில். ஏன்னா இந்த சமீபத்தில் வந்து, ஏன்னா இன்னைக்கு வந்து சட்ட ரீதியாக அணுகிறது தான் எல்லாமே சரியா இருக்குது அப்படிங்கிறதுனால, சமீபத்தில் கூட இந்த சேலம் மணிகண்டன் வந்து என்ன ஒரு விவாதத்தில் இருக்கும்போது ரெண்டாவது முறையாக வந்து ISISோட தொடர்புபடுத்தி பேசினார். நான் ஒரு வான் பண்ண அவரை ஃபஸ்ட்டு பேசினார், அப்புறம் மன்னிப்பு கேட்டார் என்கிட்ட தொலைபேசியில் ஃபோன் பண்ணி, இல்லை இல்லை நான் ஒரு இதில் பேசிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் இரண்டாவது முறையும் வந்து அதே மாதிரி பேசினார் இன்னொரு தொலைக்காட்சி வாரத்தில். அப்போ நான் அந்த ஆணையர்லேயே அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், உங்களை சட்ட ரீதியாக சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி. இப்போ போட்டேன். லாஸ்ட் இப்போ எக்மோர் கோர்ட்டில் வந்து 175 போட்டிருக்கேன். அவருக்கு அந்த டைரக்ஷன் கேட்டு போட்டிருக்கேன். அப்போ நீதிபதி வந்து பார்த்துட்டு இன்னொரு டேட் மெயின்டைனபிலிட்டி போட்டிருக்காரு. கூடிய விரைவில் ஒரு வழக்கு அவருக்கு எதிராக பதிவு செய்யும். அதே மாதிரி தான் இண்டிகோவில் நான் போய்கிட்டு இருக்கும்போது வந்துகிட்டு இருக்கிறேன், துபாயிலேருந்து வந்துகிட்டு இருக்கிறேன். வரும்போது ஒரு உணவுப் பொருள் ஒன்று வாங்குறேன். நான் வந்து ஒரு டீ கேட்குறேன். அப்போ அந்த டீ இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைவேடைசேஷன் ஆயிருச்சுன்னா அக்கௌண்டபிலிட்டி இருக்காது, லாப நோக்கோடு அவர்கள் செயல்படுவார்கள். இந்த நிறுவனம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருது இந்த விமானங்களின் மீதும் அதனுடைய ஸ்திரத்தன்மையின் மீதும் அதனுடைய என்ன சொல்றது எஃபிஷியன்சி மேல, அதனுடைய திறன்மை, அதனுடைய திறன்களின் மீது கேள்வி எழுப்பப்படுது. இது வந்து ஒரு கவர்மெண்ட் தான் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் நிறுத்திடுவான். அங்க அக்கௌண்டபிலிட்டி அவனுக்கு இருக்கும். அகைன் அங்கே தான் அக்கௌண்டபிலிட்டி, அவனுக்கு பயப்படுவான். ஆனா பிரைவேட் என்ன பண்ணுவான், முடிந்த அளவுக்கு உன்னை வந்து போட்டு உரிக்க தான் பார்ப்பான். சர்வீஸ் கொடுக்கறத விட அவனுக்கு கமர்ஷியலா இருக்கிறது தான் நோக்கமா இருக்கும். அப்ப நான் போயிட்டு இருக்கிறேன், நான் கேட்கறேன், நான் வந்து ஒரு டீ கேட்கறேன். இதுவே உங்களுக்கு அரசுடைமை இருந்தால் அது நடக்காது. அவன் என்ன செய்யறான், டீ தனியா தரமாட்டோம், நீங்க மேகி வாங்குங்க, மேகி அப்படின்னு ஒரு 3 ஐட்டம் சொல்றான். 3 ஐட்டம் சொல்லிட்டு அந்த ஏர் ஹோஸ்டஸ் சொல்றாங்க, அவங்க பேர் முதற்கொண்டு எல்லாமே நான் வச்சு தான் அந்த வழக்குக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல ரெப்ரஸன்டேஷன் அனுப்புறேன். இப்போ அப்போ வந்து ஒரு மேகி இல்லைன்னா வந்து ஏதோ ஒன்று சொல்கிறான், 3 ஐட்டம். எனக்கு அது மேகி மட்டும் தான் மைண்டில் நின்றுச்சு. சரிப்பா டீ வாங்குறதுக்கு ஏதாவது ஒன்று வாங்குவோம், ஏன்னா அதை சுடுதண்ணி ஊற்றி கொடுத்துருவாங்க, அது ஒரு ஓரமாக வச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக தான் டீ கொடுப்போம் அப்படிங்கிறான். அப்போ நான் வந்து அதை வாங்கிட்டு டீயை முதல்ல சாப்பிட்றோம், அப்புறமா அது சும்மா தானே கிடக்குது எடுப்போம் அப்படின்னு சொல்லி நானும் என்னுடைய இன்னொரு தம்பியும் கூட இருந்தார் மைதின்னு சொல்லி வச்சுட்டு என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் அந்த சூடான ஆறுன பிறகு நல்லா ஸ்டிர் பண்ணி எடுத்து பார்க்குறோம். உப்பு இல்லை, சப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் கேட்டது tea. Just to have a tea, you are pressing me and you are pushing me towards buying a Maggi. அப்போ அதுக்கு நான் ஒரு 400 ரூபா கொடுத்து வாங்குறேன். இதெல்லாம் எதனாலனா ப்ரைவேடைசேஷனால, விளையாட்டு கிடையாது இல்லை, ஒரு ப்ரைவேடைசேஷன் அசால்ட்டாக நினச்சிக்கிட்டாங்க. அப்போ நான் அந்த வீடியோவோட உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் பாருங்க. அப்போ அதை எடுத்துட்டு அந்த மேகியை வந்து சரி பண்ணிட்டு சாப்பிட்றோம். உப்பு இல்லை, சப்பு இல்லை, அது உப்பு மட்டும் இல்லை, அது ஒன்றுமே இல்லை, அதில் வெறும் அந்த இது மட்டும் தான் இருக்குது, நூடுல்ஸ் மட்டும் தான் இருக்குது. அப்போ கூப்பிட்டு நான் கேட்குறேன், இதை அநேகமாக உப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், நம்ம எடுத்தோன்னே என்ன வம்பா பண்ண போகிறோம். அப்புறம் அது உப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், நீங்கள் இல்லை நாங்கள் எங்ககிட்ட உப்பு கிடையாது அப்படிங்கிறது. இதுவே ஒரு அரசு நிறுவனமாக இருந்தால் அவரிடத்தில் எப்படி அந்த பதிலை பெற வேண்டும் நமக்கு தெரியும். இது வந்து ஒரு பிரைவேட் நிறுவனம். அப்போ நான் சொல்கிறேன், என்னங்க இப்படி சொல்கிறீங்க, உப்பு இல்லைன்னா நீங்கள் ஒன்று ரிட்டர்ன் பண்ணுங்க, இந்தாங்க நீங்கள் இதை நீங்களே வச்சுக்கோங்க, ரிட்டர்ன் பண்ணுங்க. இல்லை அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் நம்மகிட்ட கிடையாது. அப்புறம் நான் சொல்கிறேன் பில்லு கொடுங்க. அப்போ நான் ஃபஸ்ட்டு பில்லு வாங்கலை, அப்போ நீங்கள் பில்லு கொடுங்க, நான் நீதிமன்றத்தில் நான் பார்க்குறேன். அப்புறம் தான் நான் சொல்கிறேன், I am introducing myself. நான் சொல்கிறேன், நான் வந்து I am an advocate there in India, I will take care of you in the courts அப்படின்னு. They are ready. அப்போ நான் அப்புறம் சொன்னேன், 500 ரூபானா நீங்கள் 400 ரூபா கொடுங்க, நான் 400 ரூபா 100 ரூபா தரல எனக்கு அவங்க, நீங்கள் 100 ரூபா பேலன்ஸ் கொடுங்க, அப்படியே பில்லு கொடுங்க அப்படிங்கிற. இல்லை கேஷுக்கு நாங்கள் பில்லு தரதில்லை. What nonsense நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, கேஷுக்கு பில்லு தர மாட்டீங்களா? அப்போ எதுக்கு கேஷ் ஆப்ஷன் வச்சிருக்கீங்க அப்படி.
அப்புறம் போய் இன்னொரு பொண்ணு கூப்பிட்டு வந்தாங்க. அந்த நேம்லாம் நான் வச்சிருக்கேன் எழுதி. அவங்க இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த இன்னொரு ஏர் ஹோஸ்டஸ் வந்து என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை சார் நாங்கள் இதுக்கே தர்றோம் அப்படின்னு 100 ரூபாயும் கொடுத்துட்டு பில்லையும் தைரியமாக கொடுக்குறாங்க, நீ பண்றதை பண்ணிக்கடா அப்படின்னு. நான் அப்புறமா அதை வந்து ஒரு அங்கேயே ஒரு வீடியோ எடுத்து, ஏன்னா ஒரு ரெக்கார்டு இருக்கட்டும், வீடியோ எடுத்து அந்த அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் அந்த அந்த வாமிட்டிங் மாதிரி வர்றது ஒரு கவர் மாதிரி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அந்த கவர் எடுத்து அதில் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இது வந்து ஒரு சிறு விஷயம்தான். பிரைவேடைசேஷனால நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு. இப்போ நான் இந்த ஒரு என்னுடைய 400 ரூபா பறி போனது மட்டும் இல்லாமல் 400 ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கு ஒரு ஆளுடைய சராசரி நபருடைய வருமானம் அது 400 ரூபாங்கிறது. ஒரு டீக்கு என்ன வந்து நிர்பந்தப்படுத்துது ஒரு பிரைவேட் நிறுவனம். ஒரு டீ கேட்டா நீ இதை வாங்கு நிர்பந்தப்படுத்துறான். வாங்கின பொருளை சுத்தமா தரம் இல்லைன்னு நான் கேட்கறேன். அதுக்கு என்னடா பண்ண முடியுங்கிற மாதிரி அவர் பதில் சொல்றாங்க. உப்பு இல்லைங்கிறாங்க. அவன் உப்பு தர முடியாது, நான் உப்பு கொடுத்து கலக்கி சாப்பிட்டு போயிட்டு இருப்பேன். ஒருவேளை உப்பு தான் இல்லை போல இருக்குன்னு. இப்ப நான் மேகி நிறுவனத்தை கேள்வி கேட்கறதா, இல்ல அதை கொடுத்த இண்டிகோவை கேள்வி கேட்கறதா, இல்ல எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கி விட்டு நரேந்திர மோடியை கேள்வி கேட்பதா? யாரை கேள்வி கேட்கறது? அதை நீ யாரடா கேள்வி கேட்பன்னு ஒரு பிஜேபி காரன். ஒரு டீ கே இவ்வளவு பெரிய அக்க போறாடான்னு. 400 ரூபாடா அயோக்கிய பையில 400 ரூபா. ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 400 ரூபா கொடுத்தோம்னா மாசத்துக்கு 16,000 ரூபா ஆச்சு. என்கிட்ட 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க ஆபீஸ்ல. எவ்வளவு பெரிய காசு. இங்க ஆரம்பிக்கிற விஷயங்கள் தான் இந்த பிரைவேடைசேஷனால எண்டு வரைக்கும் போய் இன்றைக்கு 150க்கும் மேற்பட்ட உயிர்களை பறி கொடுத்து விட்ட பின்னாலும் இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க. இன்னி வரைக்கும் யார் பொறுப்புன்னு பேச மாட்டேங்கிறாங்க எவனுமே. யாரும் பொறுப்பேற்க வர மாட்டேங்கிறாங்க முன்னல. நான் மீண்டும் மீண்டும் அதான் சொல்லுவேன், ட்ரெயின் கவிழ்ந்து விழுந்தால் நரேந்திர மோடி செல்வார். வந்தே பாரத்தை இவரே அப்ப ரயில்வே மினிஸ்டர் ஆயிடுவார். வந்தே பாரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணா ரயில்வே மினிஸ்டர் ஆயிடுவார். கொடியசைத்து துவங்கி வைப்பார். ஒடிசால ரயில் டீரைல் ஆனா அங்க போய் நின்றுக்கிட்டு அப்படியே வேதனையா ஒரு போஸ் ஒன்று கொடுத்துட்டு, இது சம்பந்தப்பட்ட யாரையும் ஒரு பெரிய சதி நடந்திருக்கு, யாரையும் விட மாட்டேன் அப்படின்னு. பக்கத்துல தான் மசூதி இருக்கா தேடுவானுங்க. தேடினானுங்களா இல்லையா? அப்புறம் பார்த்தா அது இஸ்கானுடைய கோயில், அது மசூதி இல்லை, அது இஸ்கானுடைய கோயில். அப்ப அது அப்ப என்ன பண்ணிட்டானுங்க, வண்டியுடைய அந்த மாஸ்டர் அவர் அந்த வண்டி ஓட்டிட்டு போவார் பாருங்க, அவரை வந்து ஒரு முஸ்லீம் தான். சரி, அதுவும் இல்லை, நல்ல வேலை. இப்ப அதுதான் உங்களுக்கு ஆரம்பத்துல சொன்னேன், நல்ல வேளையாக இது காங்கிரஸ் ஆட்சியில் நடக்கவில்லை, நல்ல வேளையாக பைலட்ல யாருமே 2 பேர்ல ஒருத்தர் முஸ்லீமாக இருக்கவில்லை. ரொம்ப ஈஸியா அவங்களால அதை வந்து திசை திருப்ப முடியும். அதனால தானே அந்த ஜிப்லைன் ஆபரேட்டர் அல்லாஹ் அக்பர் சொன்னான்னு பிடிச்சி வச்சுக்கிட்டானுங்க அவனை. என்னைய வந்து விசாரணை கூப்பிட்டானுங்க. அப்புறம் பாவம் நல்ல வேலையா என்னைய வந்து நேர்மையா நடந்துக்குச்சு, இல்ல அந்த அளவுக்கு சம்மந்தம் இல்லை. அல்லாஹ் அக்பருங்கிறது நீங்க இப்ப நாங்க ஃபிளைட் ஏறி உட்காந்தா கூட, நீ சவுதியால ஏறி உட்காந்தீங்கன்னா ஃபிளைட்லேயே போடுவோம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ன்ட்டு சுபான் அல்லதி சஹரலனா ஹதா வமா குனா லஹு முக்ரின் வைனா இலா ரப்பினா லமுன்கலிபுன்னு ஒரு பிரேயர் ஒன்று ஓடும். அதை டிஃபால்ட்டா அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அல்லாஹ் அக்பருங்கிறது டிஃபால்ட்டா பயணம் போறதுக்கு முன்னால ஒரு முஸ்லீம் ஓதிக்கிறது, இல்லை அல்லாஹ் தான் பெரியவன், இதான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு சேஃப்டிக்காக நம்பிக்கை இருக்கணும் ஓதுறது. அதை ஓதுறதுக்கு பிடிச்சி வச்சான்ல. அப்ப அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. எப்ப இருக்குன்னா ஓட்டணும் முஸ்லீமா இருந்தா இருக்கு, நடந்தது காங்கிரஸ் ஆட்சியா இருந்தா இருக்கு. கர்நாடகாவில வந்து கண்டிக்கத்தக்கது, காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் ஸ்டாம்பீடு கண்டிக்கத்தக்கது. இதை கட்டுப்படுத்த வேண்டிய யாருடைய பொறுப்பு? அரசுடைய பொறுப்பு. கேள்வி கேட்க தெரிஞ்சுல எல்லாருக்கும். ரிபப்ளிக் டிவி எவ்வளவு பெரிய ரிபப்ளிக் டிவி வந்து போடுறாங்க, எல்லாத்தையும் பேசுறான். அக்கௌண்டபிலிட்டி கவர்மெண்ட் தான் பொறுப்புன்னு பேச மாட்டேங்கிறான். ரிபப்ளிக் டிவில விவாதம் நடக்குது.
இல்லை, இன்னைக்கு மெட்ரோ மூலமாக ஒரு உயிரிழந்திருக்காரு. அதுக்கும் வந்து அக்கௌண்டபிலிட்டி இருக்கு இல்லையா?
அம்மா, மெட்ரோ யாருடைய ப்ராஜெக்ட்?
சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தானே? Am I wrong? அது யாருடைய ப்ராஜெக்ட்? இருந்துட்டு போட்டு அது ஸ்டேட் ப்ராஜெக்டா இருந்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இருக்குங்க. நான் என்ன பிஜேபி கார மாதிரி அரக்கனாங்க நான் மாதிரி உயிருக்கு மதிப்பு இல்லாம பேசுறதுக்கு சொல்றேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே கண்டிப்பா வன்மையா கண்டிக்கத்தக்கது. இல்லைன்னா கூச்சம் இருக்கு நம்மளுக்கு. பொறுப்பு ஏற்காத அரசா இருந்தா பரவாயில்ல. கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு பேர் இறந்த போது அரசு பொறுப்பேற்றது. சட்டமன்றத்தில் பேசினார் முதல்வர், இது சம்பந்தப்பட்டவர்கள் நம்ம விசாரிப்போம்னாரு, விசாரிச்சாங்க, கைது பண்ணாங்க, வழக்கு நடக்குது, விசாரணை துரிதமா நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் தான் அக்கௌண்டபிலிட்டி. அது மாதிரி தான் இருக்குதா? சம்பந்தப்பட்டவங்க யாராவது நீங்க பேசுறீங்களா? அதுதான் நான் சொன்னேன், 26/11 அட்டாக் நடந்த போது அக்கௌண்டபிலிட்டி இருந்துச்சு. அங்க எம்ஓஎஸ் ராஜினாமா பண்ணார் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு, முதல்வர் ராஜினாமா செய்தார், துணை முதல்வர் ராஜினாமா செய்தார். இங்க என்னாச்சு? இங்க அவன் தூக்கி பார்த்தானோ இல்லை இவனுக்கு தூக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. யார் முஸ்லீம், எப்படி நடந்துச்சு, யாரால் நடந்துச்சு, முஸ்லீம்கள் தான் இதுக்கு காரணம். அவன் பார்த்தானோ இல்லை இவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ yes, there is accountability. If it is Congress ruled state, yes, there is accountability. If there was any Muslim, யாராவது முஸ்லீம் வந்து அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. ஆட்சி செஞ்சது காங்கிரஸ் கவர்மெண்டா இருந்தா எவ்வளவு வேலை வாய்களே பேசுறாங்களா இல்லையா அந்த கூட்ட நெரிசலை பத்தி? உண்மையிலேயே அது எதிர்பாராதமா நடக்கிறது. ஏன்னா அது வின் பண்ணுவாங்களா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? வின் பண்ண நொடியில இருந்து தான் உங்களுக்கு கூட்டம் ஹெவியா கூடுது. எதிர்பாராம நடக்கிறது. Of course, even if it is unexpected, it is the duty of government to control it. There is no doubt in it. ஆமா, அது அரசுடைய தோல்வி தான், அது அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அது எப்படி பொறுப்பேற்காம இருக்க முடியும்? ஆனா இங்க யார் பொறுப்பேற்க? யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க இந்த மாதிரி பிஜேபி காரன் ஆமா இது அரசுடைய தோல்வின்னு. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கே வர்றேன். எப்படி இது அரசுடைய யாருடைய இதுக்கு என்னங்க இருக்கு? இப்ப அக்கௌண்டபிலிட்டி பத்தி பேசி என்ன இருக்குது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அக்கௌண்டபிலிட்டி வந்தால்தான் மீண்டும் ஒரு முறை இப்படி கொத்து கொத்தா என் நாட்டு மக்கள் வந்து பறிபோக மாட்டாங்க. 26 பேர் செத்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, 150 பேருக்கு மேலே செத்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, ட்ரெயின்கள் தடம் புரண்டு விழுந்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, டாக்ஸஸ் உயர்ந்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, டிமானிட்டைசேஷன் நடந்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, முடிவெடுத்தியடா யாரா பொறுப்பு அக்கௌண்டபிலிட்டி இல்லை, கொரோனா மிஸ்மேனேஜ் பண்ணாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, ஃபார்மர்ஸ் ப்ராடஸ்ட்ல 700 பேர் செத்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, இது சம்பந்தமான எந்த தரவும் இந்த கவர்மெண்ட் கிட்ட இல்லைன்னு சொன்னாலும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை. அதனாலதான் அக்கௌண்டபிலிட்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் தரவுகள் எதுவுமே வச்சுக்கிறது இல்லை. So only because of that this government is a no data alliance. Government minister கேட்குறாரு, லேண்ட்ஸ்லைட் கேரளாவில் நடந்துச்சு, எவ்வளோ பேர் வந்து இது வரைக்கும் இந்தியாவில் வந்து கேலமிட்டிஸால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற தகவல் அரசிடம் இருக்கிறதா என்று கேட்டால் அரசு தரப்பிலிருந்து எம்ஓஎஸ் எந்திரிச்சு பதில் சொல்றாரு, இந்த அரசிடத்திலே அதற்கான தரவு இல்லை. எவ்வளவு மெடிக்கல் இன்டர்ன்ஸ் இறந்தாங்க என்பதற்கான தரவு இந்த அரசிடத்திலே இல்லை. எவ்வளவு பேர் வந்து எஸ்சி எஸ்டி டிஸ்கிரிமினேஷனால மாணவர்கள் தூக்கிட்டு இறந்தார்கள், தற்கொலை செய்தார்கள், பாதிக்கப்பட்டார் என்பதற்கான தரவு இந்த அரசிடத்திலே இல்லை. எவ்வளவு விவசாயிகள் இறந்தார்கள் என்பதற்கான தரவு இந்த அரசிடத்திலே இல்லை. எவ்வளவு பேர் கொரோனாவிலே செத்தார்கள், பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்கான முறையான தரவு இந்த அரசிடத்திலே இல்லை என்கிறார்களே, அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? மிக ஆபத்தான விஷயத்தை நோக்கி இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறது, இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது. அது என்ன ஆபத்து அப்படின்னா, என்ன பேராபத்து நடந்தாலும் யாரும் பொறுப்பேற்க மாட்டான்.
டேட்டா மெயின்டைன் பண்ணால் தானே பொறுப்புக்கு பற்றி கேள்வி கேட்ப. ஓ, டேட்டாவே கிடையாது. இதை தான் நம்ம கேள்வி கேட்குறோம். இந்த மண், இந்த தேசத்தின் மீது அக்கறை இருக்கிறது, இந்த தேசத்தின் மீது உண்மையான பற்று இருக்கிறது, இந்த தேசத்திற்காக சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த கட்சி என்கின்ற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதனால் கேட்கிறோம், இன்னும் ஒரு அசம்பாவிதம் இந்த தேசத்தில் நடக்கக்கூடாது என்று சொன்னால் aviation at least civil aviation மினிஸ்டராக ராஜினாமா பண்ணணும். அட்லீஸ்ட் ராஜினாமா பண்ணணும். அல்லது நிறைய even or else Narendra Modi should sack him from the post. Narendra Modi தானாக முன் வந்து அவர் அந்த போஸ்ட்லேருந்து எடுத்து இந்த நாட்டு மக்களுக்கு கொஞ்சமாவது எங்களுக்கு பொறுப்புணர்ச்சி இருக்குது என்று காட்ட வேண்டும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.